வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நகரமாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவு பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வேலை செய்யக்கூடிய மக்கள் இங்கிருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போக்குவரத்தாக பயன்படுத்தக்கூடியது மின்சார ரயில்கள் தான். வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்பவும் வெயில் காலம், கோடை காலம். இந்த நேரத்தில் மின்சார ரயில்களில் ஏசி ரயில்கள் இயங்குமா அப்படின்னு கேள்வி அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் அதற்கான விடை அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது சென்னையை தவிர்த்து மும்பையில் இயங்கக்கூடிய ஏசி மின்சார ரயில் 9 பெட்டி அல்லது 12 பெட்டிகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஐசிஎஃப் நிர்வாகத்தினுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. முதல் ஏசி மின்சார ரயில் தயாரிக்கப்பட்டு இன்னும் ஒரு வாரத்தில் தெற்கு ரயில்வேவிடம் ஒப்படைக்கப்படும். அப்படின்னா இந்த வார இறுதிக்குள் அந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக ஒரு 5 ரயில்களாவது தயாரிக்கப்பட்டு இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறதும் இருக்கிறது. நிச்சயமாக இந்த கோடை காலத்தில் ஏசி மின்சார ரயில்கள் இயக்கப்படுவது ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயம்தான். இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, மெட்ரோ ரயில்கள் மாதிரி இங்கு தானியங்கி கதவுகள், சிசிடிவி கேமரா இந்த மாதிரியான அனைத்து வசதிகளும் இருக்கும். அப்படிங்கிறதுனால மெட்ரோ ரயில் அளவுக்கு கட்டணம் அப்படிங்கிறதும் இருக்காது, அதை விடவும் குறைவாகத்தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால இது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, சென்னையில் எப்போ மெட்ரோ ரயில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சென்னையில் மெட்ரோ ரயிலும் வந்துருச்சு. ஆனால் மின்சார ரயில்கள் எப்போது ஏசி ரயில்களாக மாற்றப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருந்தது. இந்த மாத இறுதிக்குள், பிப்ரவரி இறுதிக்குள் மின்சார ரயில்கள் ஏசி ரயில்களாக மாற்றப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் நம்ம தைரியமாக இருக்கலாம். இந்த ஒரு ரயில் எந்த ரோட்டில் இயங்க போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இன்னும் எத்தனை ரயில்கள் வரப்போகிறது அப்படிங்கிறதும் கேள்விக்குறி. ஆனால் மின்சார ரயில்களில் சாதாரண ரயில்கள் இயங்கும் அளவிற்கு ஏசி ரயில்களும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மின்சார ரயிலானது 12 பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பும் இருக்கிறது. இந்த மாத இறுதிக்குள் சென்னையில் முதல் ஏசி மின்சார ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.